தூக்கமே வராதவங்க கூட தலையணை அடியில் இவற்றில் ஒன்றை வைத்தால் போதும், தூக்கம் சொக்கும். பொதுவாக தூக்கம் என்ற ஒன்று நம் அனைவருக்கும் முக்கியமான ஒன்றாகும். இரவில் மனம் அமைதியாகி நன்றாக தூங்கினாலே போதும், எப்பேற்பட்ட நோய்களாக இருந்தாலும் அது நம்மை நெருங்காது. மேலும் நாம் படுத்தவுடனேயே நிம்மதியாக தூங்க சில எளிய வழிகளும் உள்ளது. இரவு நேரம் என்பது உடல் மற்றும் மனம் முழுவதும் அமைதியடைந்து சீராகும் நேரம். ஆனால் அந்த நேரத்திலும் நிறைய பேருக்கு தூக்கம் வராமல் தவிப்பார்கள். இதனை மாற்ற ஒரு எளிய முறையாக படுக்கும் நேரத்தில் தலையணையின் கீழ் ஒரு நாணயத்தை வைத்து தூங்குவது பலரால் பின்பற்றப்படும் பழக்கம். இந்த சிறிய நாணயம் உடல் நரம்புகளை தளர செய்து மனதில் இருக்கக்கூடிய பதட்டத்தை குறைத்து உறக்கத்தை ஆழப்படுத்தும் என நம்பப்படுகிறது. மேலும் அது நமக்கு செல்வத்தையும் சேர்க்கும் என்று நம்பப்படுகிறது. அதேபோல் கிராம்பையும் தலையணைக்கு கீழ் வைத்து தூங்கலாம். இதன் இயற்கையான வாசனை தூக்கத்தில் தோன்றும் எதிர்மறை கனவுகளை குறைக்கும் என்று கூறுகின்றனர். தூங்கும்போது மனதிற்கு தெரியாமல் பதிவாகக்கூடிய நுண்ணிய உணர்வுகள் கனவுகளை உருவாக்கும் என்பதால் இந்த கிராம்பின் நறுமண துகள்கள் அந்த மனக்குழப்பத்தை குறைத்து இரவு ஓய்வை மென்மையாக்கும். இது வெறும் வாசனை மட்டுமல்ல, மன அழுத்தத்தையும் குறைத்து நமக்கு நிம்மதியான தூக்கத்தையும் தரும். மேலும் எலுமிச்சை அல்லது மயிலிறகை தலையணைக்கு கீழே வைத்து தூங்குவது நமக்கு நேர்மறை ஆற்றலை உருவாக்கும். எலுமிச்சையின் இயற்கை மணம் மூச்சு சீராக விட உதவுவதோடு மனதை சுத்தப்படுத்தும் உணர்வை தருகிறது. மயிலிறகை சுற்றியுள்ள ஆற்றலை சமநிலைப்படுத்தும் சின்னமாக கருதப்படுகிறது. இந்த இரண்டும் ராத்திரி தூக்கத்தை ஆழப்படுத்தும் தன்மையை கொண்டது. உடல் ஓய்வு பெறவும் மனம் தெளிவடையவும் அடுத்த நாள் புத்துணர்ச்சியுடன் தொடங்கவும் இந்த எளிய முறைகள் பலருக்கும் பயனளித்துள்ளன.